ஆண்டவராகிய இயேசுவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் ஆண்டவராகிய இயேசுவானவர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, நான் உங்களை கைவிடுகிறதில்லை. ஆண்டவராகிய இயேசுவானவர் சொல்லுகிறார், நான் உங்களை கைவிடுகிறதில்லை. யாரை கைவிடுவதில்லை? அவர் கைவிடாதபடி இருக்க வேண்டும் என்றால் நாம் எப்படி இருக்க வேண்டும்? இதை குறித்து நாம் தியானிக்கப் போகிறோம். கூர்ந்து கவனிங்கள். சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருக்கிறார்கள். இந்த வசனத்திலே யாரை கைவிடுவதில்லை என்பது தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசுவானவரை தேடுகிறவர்களை அவர் கைவிடுவதில்லை. அப்ப நாம இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசுவானவரை தேடுறோமா? சூழ்நிலைக்காக இயேசுவை தேடுறோமா? நிரந்தரமாக இயேசுவை தேடுறோமா? நம்ம பிரச்சனைகளுக்கான தீர்வுக்காக இயேசுவை தேடிக்கொண்டு இருக்கிறோமா? பல விதங்கள் உண்டு. சூழ்நிலைக்காக இயேசுவை தேடுறவங்க அவரை பின்பற்ற மாட்டாங்க, அவருடைய வார்த்தையை மதிக்க மாட்டாங்க. அந்த நேரத்திற்கு இயேசுவானுடைய மகிமை, அற்புதம், அதிசயம் தேவைப்படும். ஆனால் அவர் மட்டும் நிரந்தரம் என்று அவரை தேடுபவர்களை ஆண்டவராகிய இயேசுவானவர் கைவிடுகிறதில்லை. அப்போ ஒரு தேடுதல் இருக்கணும். பாருங்க, மரித்து போன ஒரு சூழ்நிலையில் வீட்டில் ஒரு மகன் இருக்கான். அவனுக்காக தகப்பன் போனான், இயேசுவை தேடி போனான். போன இடத்துலையே இருந்தபடி ஆண்டவர் அற்புதத்தை செய்தார். ஒரு இடத்துல மரித்து போன ஒரு சூழ்நிலையில் ஒரு பிள்ளையை தூக்கிட்டு வராங்க. அப்போ ஒரு தாய் நேராக போனார். அந்த தாயுடைய சூழ்நிலையை பார்த்தார். பார்த்த அந்த பாடையில் இருந்தவனுடைய வாழ்க்கையை மறுபடியுமாய் அந்த தாயின் இடத்துல ஜீவன் வரும்படி செய்து ஒப்பு கொடுத்தார். ஒரு பிள்ளை மரித்து போய் வீட்டில் இருக்குது. அந்த வீட்டுக்கு இயேசு தேடி போனார். தேடி போனாங்க. அவர் வரும்படி சொன்னாங்க. அவர் தேடி போனார். போய் என்ன பண்ணார்? அவர்களுக்கு அவர்களை கைவிடாதபடி அவருடைய ஜீவனை மறுபடியும் கொடுத்தார். பார்வையற்றவர்கள் தேடி போனார்கள், பார்வை அடைந்தார்கள். குஷ்டரோகிகள் தேடி போனார்கள், வியாதியிலிருந்து விடுதலை பெற்றார்கள். பெரும்பாடுள்ள ஸ்திரீ தேடி போனால், உலகத்தில் எங்கேயும் விடுதலை கிடையாது, என் பணத்தில் எனக்கு அற்புதம் நடக்காது, என் வியாதி குணமாகாதுன்னு வஸ்திரத்தின் தொட்ட உடனே அவள் சரியானார். அவளை அவர் கைவிட கைவிடவில்லை. இன்றைக்கு நாம் எதை தேடிக்கொண்டு இருக்கிறோம்? உலகத்தையா அல்லது பணத்தையா, அதிகாரத்தையா, அந்தஸ்தையா? நாம் எதை தேடிக்கொண்டு இருக்கிறோம்? நிரந்தரமான இயேசுவை தேடும்பொழுது நம் வாழ்க்கையில் நிரந்தரமான விடுதலை உண்டு. அவர் நம் கையை பிடித்து விட்டார் என்றால் உலக உலகம் நம் கையை பிடிக்க முடியாது, பிசாசு நம் கையை பிடிக்க முடியாது, பொல்லாத வல்லமைகள் நம்ம சரீரத்தை தொட முடியாது. என் கரம் யாரோடு இருக்கிறது? நான் யாரை தேடிக்கொண்டு இருக்கிறேன்? அப்போ இன்றைக்கி ஆண்டவர் சொல்கிறாரு, நீ என்னை தேடும் பொழுது நான் உன்னை நான் உன்னை கைவிடுவதில்லை. அப்போ கர்த்தரை தேடணும். அப்போ தேடும்போது அவர் அவர் தேடும்போது என்ன பண்ணுறாராம்? சங்கீதம் முப்பத்தி நாலாம் அதிகாரம் நாலு பத்து வசனங்கள் நான் சுருக்கமாக சொல்லி கொண்டிருக்கிறேன். சங்கீதம் முப்பத்தி நாலில் நாலு பத்து வாசிச்சு பாருங்க. அவரை கர்த்தரை தேடும்போது அவர் செவி கொடுப்பாராம், எல்லா பயத்திற்கும் நீங்களாக்குவாராம். அப்போ நான் இயேசுவை தேடும் பொழுது என்னுடைய ஜபங்களுக்கு அவர் பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். நான் எதை குறித்து பயந்துகிட்டு இருக்கனோ அந்த காரியங்களை நீங்களாக்குவார். அந்த காரியம் நம்ம வாழ்க்கையில் இராதபடி அந்த காரியத்தை எடுத்துருவார். அப்போ நான் இயேசுவை தேடுறதுல உண்மையாக இருக்கணும். அப்போ நான் உண்மையாக தேடும் பொழுது என் வாழ்க்கையில் எனக்கு அவர் செவி கொடுக்கிறார். எல்லா பய எதை குறித்து பயந்துகிட்டு இருக்கீங்க? வாழ்க்கை குறித்து, எதிர்காலத்தை குறித்து, பணக்காரியங்களை குறித்து, சரீர பலவீனங்களை குறித்து, அசுத்தாவின் தாக்குதலை குறித்து நான் சொல்லுகிறேன். நீங்கள் உண்மையாய் அவரை தேடும் பொழுது, அவரை நோக்கி ஜெபிக்கும் பொழுது அவர் உங்களுக்கு செவி கொடுப்பார். எல்லா பயத்திற்கும் நீங்கள் ஆக்குவார். அடுத்தது எதை தேடணும் தெரியுமா? அடுத்தது இயேசுவின் முகத்தை தேடணுமா? சங்கீதம் இருபத்தி ஏழு எட்டு இப்படியாய் சொல்லுகிறது. சங்கீதம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் இயேசுவின் முகத்தை தேட வேண்டும். ஆ? அவர் முகத்தை நாம தேட ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம முகம் பிரகாசமாக இருங்க, நம்ம முகம் வெக்கப்பட்டு போவாதான். இயேசுவின் முகத்தை தேடுறேன், இயேசுவே எனக்கு நீங்கள் ஒரு தரிசனத்தை காட்டுங்க, உங்கள் முகத்தின் பிரக பிரதிபலிப்பை எனக்கு காட்டுங்க, அந்த மகிமையை காட்டுங்கன்னு கேட்கும் பொழுது நம் முகங்கள் பிரகாசமாயிட்டான். சங்கீதம் முப்பத்தி நாலு அஞ்சு இப்படியாய் சொல்லுகிறது, அவருடைய நம்முடைய முகங்கள் பிரகாசம் அடைகிறது, நாம் வெக்கப்பட்டு போவதில்லை. நான் சொல்கிறேன் பாருங்க, இயேசுவை தேடுறவங்களுடைய வாழ்க்கை பிரகாசிக்கும். அவங்க வாழ்க்கையில் வெக்கப்படுற சூழ்நிலை வந்தாலும் அது மாற்றப்படும். நான் இயேசுவை தேடும்போது பயம் போவுங்க. இயேசுவை தேடும்போது என் வாழ்க்கை பிரகாசமாகும். இயேசுவை தேடும்போது நான் வெக்கப்பட்டு போக மாட்டேன். அடுத்தது எதை தேடணுமா தெரியுமா? சங்கீதம் நூற்றி அஞ்சு நா நாலு சங்கீதம் நூற்றி ஐந்தாம் அதிகாரம் நாலாவது வசனத்தில் அவருடைய சமூகத்தை தேட வேண்டும். ஆ இயேசுவின் சமூகம், திருச்சபையை தேடணும், கடவுளுடைய வார்த்தை கிடைக்கிற இடத்தை தேடணும். தேவ சமூகம் என்பது கர்த்தருடைய வார்த்தையை பெற்றுக்கொள்ளக்கூடிய இடம், தேவ மனிதர்கள் ஆலோசனை. இப்போ உங்களுக்காக ஒரு மனுஷன் ஜெபிப்பான், ஆலோசனை சொல்லுவான், தரிசனம் சொல்லுவான், அதை தேடணும். கர்த்தருடைய வார்த்தையை தேடணும். கர்த்தர் நேரடியாகவும் சிலர் இடத்துல பேசுகிறார், சிலர் சிலருக்கு ஊழியர்களை கொண்டும் தீர்க்க தரிசிகளை கொண்டும் பேசுகிறார். அதுதான் கர்த்தருடைய சமூகம். ஆ இன்னைக்கு கர்த்தருடைய சமூகத்தை தேடுறோமா? நமக்கான வார்த்தைகள் கிடைக்கும். நீங்கள் இயேசுவின் சமூகத்தை தேடி பாருங்கள், உங்கள் குடும்பத்திற்கான வார்த்தை, எதிர்காலத்திற்கான வார்த்தை, எல்லா விதமான சூழ்நிலையிலும் உங்களை தேற்றக்கூடிய வார்த்தை உங்களுக்கு கிடைக்கும். இப்போ முதலாவது ஆண்டவராக இயேசுவை தேடும் பொழுது பயம் நீங்கும், அவர் செவி கொடுப்பார். ரெண்டாவது சொன்னேன், வாழ்க்கை பிரகாசிக்கும், வெக்கப்பட்டு போவதில்லை, அவருடைய சமூகத்தை தேடணும். அடுத்தது எதை தேடணுமா? சங்கீதம் முப்பத்தி நாலு முப்பத்தி நாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தில் சமாதானத்தை தேடணுமா? சமாதானத்தை தேடணும். எங்கே தேடுறதுங்க? சமாதானம் எந்த கடையில் கிடைக்குங்க? சமாதானம் எங்கேயும் கிடைக்காதே, காசு கொடுத்தா கிடைக்காத ஒரே விஷயம் சமாதானம். ஆனால் சமாதானம் வேணும்னா வேதத்தை நேசிக்க வேண்டும். வேதத்தை நேசிக்கும் போது வாழ்க்கையில் சமாதானம் கிடைக்கும். சங்கீதம் நூற்றி பத்தொம்போது நூற்றி பத்தொம்போதுல நூற்றி அறுபத்தைந்தாவது வசனம் இப்படி சொல் சொல்லு இப்படியாய் சொல்லுகிறது, வேதத்தை நேசிப்பவர்களுக்கு சமாதானங்க. சமாதானம் இலவசமாக கிடைக்கும். நீங்கள் வேதத்தை வாசித்து பாருங்க, கடவுளுடைய வார்த்தையை உள்ளே எடுங்க, அப்போ உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற துக்கம் மாறும், சமாதானம் பெருசாக இருக்கும். எத்தனை பேருக்கு சமாதானம் வேணும்? அப்போ நான் இயேசுவை தேட ஆரம்பிச்சிட்டேனாவே அவர் எனக்கு செவி கொடுக்கிறார், என் பயத்தை மாத்துறார், என் பயம் இல்லாதபடி என் வாழ்க்கையை மா மாத்துறார், என் முகத்தை பிரகாசிக்கிறார். அப்படின்னா உங்கள் வாழ்க்கை பிரகாசமாய் மாறுகிறது. அடுத்தது வெக்கப்படாதபடி நீங்கள் நடத்தப்படுவீர்கள். அடுத்தது நான் வேதத்தை நேசிக்கும் போது எனக்கு சமாதானம் கிடைக்குது. ஆ சமாதானம் கிடைக்குது.
அடுத்தது இதெல்லாம் பண்ணிடுறோம், அடுத்தது தான் கஷ்டம். அடுத்தது எதை தேடணுமா? செப்பனியா ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் எப்படியா சொல்லுகிறது? மனத்தாழ்மையையும் நீதியையும் தேட வேண்டும். இங்கே தாழ்மை இல்லை. ஆண்டவர் பேதுருவை பார்த்து அப்பாலே போ சாத்தானேன்னு சொன்னார். ஆனால் அவன் அப்படியே போயிட்டானே, நான் எங்கே போவேன்னா, நான் யார்கிட்ட போவேன், நான் எங்கேயும் போக முடியாது, ஜீவ வார்த்தை உம்மிடத்தில் அல்லவா இருக்கிறது. இதே இப்போ ஒரு ஊழியக்காரனோ ஒரு ஒரு தீர்க்கதரிசியோ உங்களை பார்த்து சாத்தானே நீ அப்பாலே போ, என்னை விட்டு விலகி போன்னு சொன்னால் அப்படியே விலகி போயிடுவாங்க. என்னை பார்த்து சாத்தான்னு சொல்லிட்டீங்களே, என் குடும்பத்தை பார்த்து சொல்லிட்டீங்களே அப்படின்னு போயிடுவாங்க. ஆனால் ஆண்டவர் சொன்னார் பாருங்க, பல இடத்துல சொல்லியிருக்கிறார், அவிசுவாசியே போ, அகண்டு போ, நிறைய காரியங்கள் சொல்லியிருக்கிறார். ஆனால் உண்மையாய் அவரை நேசிப்பவர்கள் அவரை விட்டு அகண்டு போகவே இல்லை. நீதி, மனத்தாழ்மை. நீதி என்பது இயேசுவின் வழியை காண்பிக்கிறது. மனத்தாழ்மை என்பது ஆண்டவருடைய சமூகத்தில் அவருடைய வார்த்தைக்கு முன்பாக கீழ்ப்படிதலை காண்பிக்கிறது. அப்போ இதை தேடணும். நம்ம என்ன தேடிட்டு இருக்கோம்? பிரச்சனைகளுக்கான தீர்வை தேடிட்டு இருக்கோம். சுயநலமான தேடுதல். என் பிரச்சனைக்கான தீர்வு வந்தால் போதும். அங்கே தாழ்மை இல்லை, அங்கே என்ன இல்லை, நீதி இல்லை. இப்போ ஆண்டவராக இயேசுவை தேடும்பொழுது அவர் கைவிடுவதில்லைன்னு சொன்னார். எப்படி தேடணும்? இயேசுவை தேடணும். ஆண்டவராக இயேசுவை தேடும் பொழுது என் வாழ்க்கையில் இருக்கிற பயம் நீங்களாகும், அவர் எனக்கு செவி கொடுக்கிறார். அடுத்தது என் என் வாழ்க்கை இருளாக இருக்கு, அதை பிரகாசமாக மாற்றுவார், வெக்கப்படாதபடி செய்வார். அப்புறம் என்ன தேடணும்? அவருடைய சமூகத்தை தேடணும். அடுத்தது சமாதானத்தை தேடணும். வேதத்தை நேசிக்கும் போது சமாதானம். அடுத்தது நீதியும் மனத்தாழ்மையும் தேடணும். அடுத்தது பாருங்க, முக்கியமான ஒரு விஷயத்த சொல்கிறேன். இன்னைக்கு நிறைய நன்மைகள் பல இடத்துலேருந்து வருது. பலர் நன்மை செய்கிற மாதிரியே இருக்கும். தீமை செய்தாலும் சிலர் செய்கிறது நான் உலகபூர்வமான நன்மையினால் அந்த தீமை மறைந்து போயிடும். ஆனால் வேதம் சொல்லுது, யோவான் ஐ ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி நாலாவது வசனத்திலும் மேலும் யோவான் எட்டாம் அதிகாரம் ஐம்பதாவது வசனத்திலும், தேவனால் மாத்திரம் வரும் மகிமையை தேடுங்க. ஆண்டவராக இயேசுவானவர் கொடுக்கிற மகிமை, அந்த மகிமையை எந்த மனிதனாலும் கொடுக்க முடியாது. கொடுக்க முடியும், அவன் தேவ மனிதனாக இருந்தால், கர்த்தருடைய பிரதிநிதியாக இருந்தால், ஊழியனாக இருந்தால், தீர்க்க தரிசியாக இருந்தால் கொடுக்க முடியும். அப்போ தேவனால் வா மாத்திரம் வருகிற நன்மையை தேடணும். உலகபூர்வமாக நன்மை வருதா, அதை தேடிட்டோன்னு வச்சுக்கோங்க, அடுத்தது பின்னாடி பிசாசு அழிவை கொண்டு வந்து வச்சிருக்கிறான். அப்போ இன்னைக்கு ஆண்டவராக இயேசுவை தேடணும். எப்படி தேடணும்? ஆ தாழ்மையோடு தேடணும். சுயநலமாக தேடக்கூடாது. அப்பா அவர் கைவிட மாட்டார். ஏன் ஆண்டவர் ஏன் என்னை கைவிட்டார் கைவிட்டார்னா பல நேரம் நம்ம ஆண்டவர் கையை பிடிச்சிக்கிறோம், அப்புறம் நம்ம தான் ஆண்டவருடைய க கரத்தை விட்டு வெளியே போயிடுறோம், உலகத்துக்குள்ளே போயிடுறோம். அப்போ ஆண்டவராக இயேசுவை தேடும்பொழுது என் பயம் நீங்களாக்கப்படுகிறது, எனக்கு அவர் செவி கொடுக்கிறார், என் என் வாழ்க்கை பிரகாசமாய் மாறுகிறது, நான் வெக்கப்படாதபடி நடத்தப்படுகிறேன், அவருடைய சமூகத்தை நான் தேடுறேன், வேதத்தை நேசித்து சமாதானத்தின் வழியை தேடிக்கொண்டிருக்கிறேன், நீதியும் மனத்தாழ்மையும் தேடுறேன், இயேசுவால் மாத்திரம் வரக்கூடிய மகிமை தேடுறேன். சரி, இப்போ ஆண்டவரை தேடுறதை குறித்து சொல்லிட்டேன். கைவிடுவதில்லைன்னு சொன்னார். ஆ அவர் எப்படி கைவிடாத நடத்துவார்? நான் சொல்கிறேன் பாருங்க, ஆ கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுவதில்லைன்னு தாவீது சொன்னா, அந்த இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உன்னை கைவிட மாட்டேன்ப்பா, நீ என்னை தேடிப்பார், என்னை தேடிப்பார், நான் உன்னை கைவிட மாட்டேன். இயேசு எப்படின்னு நீ வந்து பாரு, என் வார்த்தைக்கு செவி கொடுத்து பாரு, உன்னை கைவிட மாட்டேன். உபாகமம் நாலாம் அதிகாரம் முப்பது முப்பத்தொன்று வசனங்கள். உபாகமம் நாலாம் அதிகாரம் முப்பது முப்பத்தொன்று வசனங்களில் அவர் இரக்கமுள்ள தேவன், அவர் கைவிட மாட்டார், அழிக்கவும் மாட்டார். பாருங்க, அவருக்கு இரக்கம் இருக்கான், அவர் கைவிட மாட்டாராம், அழிக்கவும் மாட்டாராம். ஆ கைவிட மாட்டாருங்க, கைவிட மாட்டாரு. ஆ அதே உபாகமம் முப்பத்தோராம் அதிகாரம் மூணு ஆறு எட்டு வசனங்களை வாசித்து பாருங்க. திடமனதா இருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம், அவர் கைவிடுவதில்லை. நீங்கள் யாரை பார்த்தும் பயப்படாதீங்க, பொல்லாத வல்லமையை பார்த்து பயப்படாதீங்க, வியாதியை பார்த்து பயப்படாதீங்க, தரித்திரத்தை பார்த்து பயப்படாதீங்க, சத்ருவின் சூழ்ச்சியை பார்த்து பயப்படாதீங்க. அவர் கைவிட மாட்டாருங்க. ஆ இதெல்லாம் என் என்ன என் குடும்பத்தை அழிச்சிருமோ, ஆ நான் அழிஞ்சு போவேனோ? நான் சொல்கிறேன் பாருங்க, நீங்கள் கர்த்தருக்கு அவரை தேடுகிற தேடலில் உண்மையாக இருக்கும் பொழுது, அவரை விசுவாசிக்கும் பொழுது, அவர் கீழ்ப்படியும் பொழுது, அவருடைய வேதத்தை நேசிக்கும் பொழுது அவர் உங்களை கைவிடவே மாட்டார். ஆ பாருங்க, அது மட்டும் இல்லைங்க, ஒன்று ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அவர் நம் நடுவில் வாசம் பண்ணுகிறவர், அவர் கைவிடவே மாட்டார். இப்போ ஆண்டவர் சொல்றார் பாருங்க, நீங்கள் என்ன தேடும் பொழுது நான் உன் மத்தியில் வாசம் செய்வேன், உன் குடும்பத்தின் மத்தியில் வாசம் செய்வேன், உன் உன்னுடைய வேலையில் உன்னுடைய வாழ்க்கையில் நான் வாசம் செய்வேன். அப்போ நான் வாசம் செய்ய ஆரம்ப அப்ப பாருங்க, ஆண்டவராக இயேசுவானவர் வாசம் செய்ய ஆரம்பிச்சிட்டா பிசாசு வாசம் செய்ய முடியாது, இருள் வாசம் செய்ய முடியாது, வியாதி வாசம் செய்ய முடியாது, தரித்திரம் வாசம் செய்ய முடியாது. எல்லாத்தையும் அவர் மாற்றுகிறவராக இருக்கிறார். அப்போ கைவிட மாட்டேன்னா ஆண்டவர் சொல்றார் பாருங்க, நான் உன் மத்தியில் உலாவுவேன் பா, உன்னை கைவிட மாட்டேன். சங்கீதம் இருபத்தி ஏழு பத்து சொல்லுகிறது, தகப்பன் தாய் கைவிட்டாலும் அவர் கைவிட மாட்டார்னு. தகப்பன் தாய் ஒரு நாள் கைவிட்டுருவாங்கங்க, ஒரு நாள் அவங்க மரித்து போவாங்க, அவங்க ஒரு நாள் உலகத்திலிருந்து எடுபட்டு போவாங்க. ஆனால் நம்முடைய வாழ்க்கையின் முடிவு மட்டும் அவர் கைவிடவே மாட்டார். ஆ கைவிடவே மாட்டார். இப்போ இன்னைக்கு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் பாருங்க, நான் கைவிட மாட்டேன், ஆனால் நீ என்ன செய், உண்மையா என்னை தேடு, உண்மையா என்னை தேடு, நான் கைவிட மாட்டேன். ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசன வசனங்களில் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்து மனவடி மனவடிவம் வடிவருகிறதில்லை, துன்பப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போக. ஆண்டவர் சொல்றார் பாருங்க, எந்த பக்கம் நெருக்கம் வந்தாலும் சரி, ஒடுக்க ஒடுக்க ஒடுக்கப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் சரி, கலக்கம் வந்தாலும் சரி, மனமுறிவு வந்தாலும் சரி, துன்பம் வந்தாலும் சரி, நீ கீழே விழுற சூழ்நிலை வந்தாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன்ப்பா, நான் உன்னை கைவிட மாட்டேன், நான் உன்னை கைவிட மாட்டேன். உன் நெருக்கத்தில் நான் உன் கையில் உன் கையில் இருப்பேன். ஆனால் நீ உண்மையா என்னை தேடுறியா?
உண்மையா என்னை தேடுறியா, இல்லை உன் சூழ்நிலைக்காக என்னை தேடிக்கொண்டிருக்கிறாயா? உண்மையாய் தேடினார்கள் வேதாகமத்தில். குருடன் உண்மையாய் தேடினான், செவிடன் உண்மையாய் தேடினான், அசுத்தாவி பிடிச்சவன், குஷ்டரோகி, பெரும்பாடுள்ள ஸ்திரீ, மரித்து போயிருக்கிற ஒரு சூழ்நிலை, மரித்தவனுடைய குடும்பம் உண்மையாய் தேடினபடினால் அவருடைய வாழ்க்கையில் அவர் கைவிடாதபடி நடத்தினாரானால், இன்று விசுவாசிக்கிற உங்கள் வாழ்க்கையில அவர் உங்கள் மத்தியில் உலாவி உங்களை கைவிடாதபடி இருப்பார். இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் மத்தியில் பேசியிருக்கிறார். ஆண்டவராக இயேசுவானவர், நான் கை உங்களை கைவிட மாட்டேன். அதுக்கு நீ என்ன செய்யணும்? உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுவதில்லை. ஆண்டவரே, உம்மை நான் தேடுறேன். நீ நான் உம்மை உண்மையாக தேடும்போது நீங்கள் செவி கொடுப்பீங்க, நீங்கள் எனக்கு செவி கொடுப்பீங்க, என் பயம் எல்லாம் நீங்கும். நான் உங்கள் முகத்தை தேடிட்டு இருக்கேன், என் முகம் பிரகாசமாகும், என் குடும்பம் பிரகாசமாகும், இருள் வெளிச்சமாக மாறும். உம்முடைய சமூகத்தை தேடிக்கிட்டு இருக்கேன், சமாதானத்தை தேடி வந்திருக்கேன். வேதத்தை நேசிங்க, சமாதானம் சொல்லியிருக்கிறேன். நீதியோடு மனத்தாழ்மையோடு உம்மை தேடிக்கொண்டு இருக்கிறேன். அதே போல் உம்மால் மட்டும்தான் எனக்கு நன்மை வரும், மகிமை வரும்னு தேடிக்கிட்டு இருக்கேன். இப்படி உங்களுடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீங்கள் சொல்லும் பொழுது, இதை இந்த வார்த்தைகளை உண்மையாய் விசுவாசிக்கும் பொழுது, இந்த வார்த்தைகளின்படி உங்கள் வாழ்க்கையை நடத்தும் பொழுது, நிச்சயமாகவே ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை கைவிடுகிறதில்லை, உன் மத்தியில் நான் உலாவுவேன். எந்த பட் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, நீ உண்மையாக இருக்கும் பட்சத்தில் உன் மத்தியில் நான் உலாவுவேன், உன்னை நான் கைவிட மாட்டேன். நெருக்கப்பட்டாலும் சரி, ஒடுக்கப்பட்டாலும் சரி, கலங்கினாலும் சரி, மனம் முடிஞ்சு போனாலும் சரி, துன்பப்பட்டாலும் சரி, உலகம் உன்னை கைவிட்டாலும் சரி, தகப்பன் தாய் கைவிட்டாலும் சரி, கீழே தள்ளப்பட்ட சூழ்நிலையில் மரித்து போயிருக்கிறேன், நான் மடிந்து போக போகிறேன், இந்த சூழ்நிலையில் நான் சொல்கிறேன், என்னை தேடுகிறேன்னா உன்னை நான் கைவிட மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன். இந்த வார்த்தையை விசுவாசிங்க. யார் கைவிட்டாலும் ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார். அவர் என் நேரத்தில் எதிர்பார்க்கிறது ஒன்று தான், உண்மையான தேடுதல். உண்மையான தேடுதல் என் வாழ்க்கையை மாற்றும். அவர் என் கரம் பிடித்து நடத்துவார். இந்த வார்த்தையை விசுவாசிங்கள். மறுபடியும் மறுபடியுமா இந்த வார்த்தைகளை கேளுங்கள். நிச்சயமாகவே ஆண்டவராகிய இயேசுவானவர் உங்களை கைவிட மாட்டார். உங்கள் குடும்பத்தை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஆமென்.